இயற்கை அழகு கொஞ்சம் அற்புதமான உப்பலமடு நீர்வீழ்ச்சி. அதாவது பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு சுற்றுலா தலம்னு தான் இந்த உப்பலமடு நீர்வீழ்ச்சியை சொல்லலாம். இது வந்து உள்ளூர்வாசிகள் மற்றது சுற்றுலா பயணிகளுக்கு வந்து மிகவும் வந்து பிரபலமான இடமாக இருக்கிறது. உப்பலமடுகுன்னு சொன்னால் அடர்ந்த காடு என்று பொருள். சுமார் பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர் உயரத்தில் இருந்து கொட்டக்கூடிய நீரை வந்து பார்க்க வந்து மனம் மகிழ்ச்சியில் துள்ளுமுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்படிக தெளிவான நீர்வீழ்ச்சின்னு சொல்லலாம். பாறைகளில் இருந்து விழுவது ஒரு அழகான ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். இதனை தடா நீர்வீழ்ச்சி என்றும் அழைக்கிறார்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து நீங்கள் மாலை 6 மணி வரை இந்த பொழுதை கழிக்க ஏற்ற அருமையான ஒரு இடம்னு சொல்லப்படுகிறது. இது ஆந்திரா பிரதேசத்தில் வந்து சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது இங்கே செல்ல வந்து சென்னையில இருந்து நிறைய பேருந்து வசதிகளும் வந்து இருக்கிறதா. அருகில் உள்ள ரயில் நிலையம், அதாவது குளூர்பேட்டையில இருந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறதாம் இந்த ரயில் நிலையம். அங்கிருந்து நீர்வீழ்ச்சியை வந்து அடைய பேருந்து அல்லது வந்து டாக்ஸியில் வந்து செல்லலாமாம். வார இறுதி நாட்களை வந்து கழிக்கவும் பசுமையான சூழலில் வந்து ஓய்வெடுத்து அனுபவித்து மகிழவும் வந்து இது ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். நீர்வீழ்ச்சி வந்து காம்பகம் அப்படின்ற ஒரு காடும் வந்து இங்கே வந்து சித்தூலியா கோனா அப்படின்ற ஒரு காட்டு பகுதியில் இருக்கிறதா. அதாவது அபரிவிதமான இயற்கை அழகு கொஞ்சம் இந்த அருவிக்கு அருகில் சுற்றி பார்க்க வந்து புலிக்காட்டு ஏரி பறவைகள் சரணாலயம், சிவன் கோவில், வெங்கடகிரி கோட்டை, மற்றது வந்து கால கிஸ்தி கோவில் போன்ற இடங்களும் வந்து காணப்படுகிறதாம். இயற்கை ஆர்வலர்கள் வந்து சாகச மலையேற்றம் செய்ய வரும் ஆர்வலர்கள் தவிர ஏராளமான சிவபக்தர்களும் வந்து இங்கு வருகை தர்றதாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உப்பலமடுகு நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.